أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا جعلنا ما على الأرض زينة لها لنبلوهم أيهم أحسن عملا. صدق الله العلي العظيم. அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹின் திருப்பெயரால். திண்ணமாக நாம் இப்பூமியின் மீதுள்ள அனைத்தையும் அதற்கு அலங்காரமாய் ஆக்கியுள்ளோம். இவர்களில் மிகவும் சிறந்த செயலை செய்பவர் யார் என்று இவர்களை சோதிப்பதற்காக. எல்லா புகழும் அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. அவனை நம் எல்லோரையும் படைத்தான், பரிபாலிக்கின்றான், பாதுகாக்கின்றான், கண்காணிக்கின்றான், ஒத்துழைக்கின்றான். காரியங்களை நிறைவேற்றி தருவனும் அவன்தான், பிரச்சனைகளை தீர்ப்பவனும் அவனே, இன்னல்களை களைபவனும் அவன்தான், துன்பங்களை துடைப்பவனும் அவனே. அதிபதியும் அவன்தான், எஜமானனும் அவன்தான், உரிமையாளனும் அவன்தான், ஆட்சியாளனும் அவன்தான், நிர்வாகியும் அவன்தான், அரசனும் அவன்தான். எல்லாமே அவனுடைய கையில், எல்லாமே அவனுடைய பிடியில். நாம் எங்கிருந்தாலும் அவன் நம்மோடு இருக்கின்றான். நாம் ரெண்டு பேராக இருந்தால் மூன்றாம் அவனாக அவன் இருக்கின்றான். தனிமையில் இருந்தாலும் அவன் நம்மோடு இருக்கின்றான். நாம் வெளிப்படையாக பேசுவதையும் அவன் அறிவான். நாம் பேசாமல் மனசுக்குள் வச்சிருப்பதையும் அவன் அறிவான். ஒரு நாள் நாம் அவனிடமே மீள வேண்டியவர்களாக இருக்கிறோம். நம்முடைய வாழ்வு, சொல், செயல், அலுவல், நடத்தை எல்லாவற்றுக்கும் அவனிடம் கணக்கு காட்ட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். நாம் எந்த தீனை நிலைநாட்டுவதற்காக பாடுபடுகிறோமோ அந்த தீனும் அவனுடையதுதான். எந்த மக்கள் வரை சத்திய செய்தி எடுத்துரைக்க விரும்புகிறோமோ அந்த மக்களும் அவனுடைய அடியார்கள் தான். எந்த நாட்டிலே அவனுடைய சட்டத்திட்டங்களின் அடிப்படையிலே வாழ்வின் எல்லா துறைகளிலும் ஒரு மகத்தான மறுமலர்ச்சியை நாம் ஏற்படுத்த விரும்புகிறோமோ அந்த நாடும் அவனுடையதுதான். நம்முடைய உழைப்பும் ஓய்வும், நம்முடைய கவலையும் நிம்மதியும், நம்முடைய மகிழ்ச்சியும் துக்கமும், நம்முடைய சிரிப்பும் அழுகையும், நம்முடைய வாழ்வும் மரணமும், வழிபாடும் தியாகமும் அல்லாவுக்காகவே அமையட்டுமாக. ஆமீன். எல்லா புகழும் கண்ணியமும் மரியாதையும் சிறப்பும் உயர்வும் பெருமையும் பாராட்டும் பேரும் அல்லாவுக்கே உரித்தாகட்டுமாக. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், இறை தூதர்கள் மீதும், இறை நேசர்கள் மீதும், நாம் அனைவர் மீதும் அல்லாவின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. அல்லாவின் தனிப்பெரும் கிருபையால் ஒரு உன்னதமான நோக்கத்துக்காக நாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். நம்முடைய இந்த ஒன்று கூடலை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. இந்த அமர்வை பரக்கத் நிறைந்த அமர்வாக ஆக்குவானாக.
இந்த நிமிடங்களை அருள் வளம் நிறைந்த நிமிடங்களாக, ஊக்கமும் உற்சாகமும் அளிக்கின்ற நிமிடங்களாக ஆக்குவானாக என்று பிரார்த்தித்த வண்ணம் நான் தொடங்குகின்றேன். உங்களுக்கு முன்னால் சூரத்துல் கஹஃப் 18வது அத்தியாயத்தினுடைய 7வது வசனத்தை ஓதினேன். அதனுடைய மொழிபெயர்ப்பையும் வாசித்தேன். இன்று ரமலான் மாதத்தினுடைய 29வது நாள் தொடங்கி இருக்கிறது. சவுதியிலே பிறை தென்பட்டு நாளைக்கு பெருநாள் கொண்டாட இருக்கிறார்கள். ரமலான் இப்போதுதான் தொடங்கியது போல் இருக்கிறது. ஆனால் அதற்குள் ஒரு மாதம் ஓடோடி சென்று விட்டது. இந்த வேளையிலே ரமலானின் அந்த சிறப்பை உணர்த்துகின்ற விதத்திலே இந்த வசனத்தின் ஒளியிலே சில விஷயங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இந்த புகழ்பெற்ற வசனத்திலே நாம் அடிக்கடி வாசிக்கின்ற இந்த வசனத்திலே அல்லாஹ் தாலா என்ன சொல்கின்றான்? இன்ன ஜஅல்னா மா அலல் அர்ஸி ஜீனத்தல்லஹா லினபுலுவஹும் ஐயுஹும் அஹஸனு அமலா. பொதுவாக இந்த வசனத்தை நாம் கடக்கின்ற போது நம்முடைய ஃபோக்கஸ் லினபுலுவஹும் ஐயுஹும் அஹஸனு அமலா, உங்களில் யார் நல்லறத்தை மிக சிறந்த செயலை செய்பவர் யார் என்று நாம் சோதிக்கும் பொருட்டு அந்த சிறந்த செயலை செய்பவர் யார் என்கின்ற அந்த சோதனையின் மீது நம்முடைய ஃபோக்கஸ் குவிந்து விடுகிறது, கவனம் அங்கே போய்விடுகிறது. இதற்கு முந்தைய அந்த பகுதியிலே, அந்த வசனத்தின் முந்தைய பகுதியிலே அல்லாஹ் இன்னா ஜஅல்னா மா அலல் அர்ஸி ஜீனத்துல்லஹா, இன்னமாக நாம் இப்பூமியின் மீதுள்ள அனைத்தையும் அழகாக ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கின்றார். எல்லாவற்றையும் அழகாக ஆக்கியிருக்கிறோம் என்பது ஜீனத் என்கின்ற அந்த சொல்லை கொண்டு அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். மனிதனை ஹலீஃபாவாக தன்னுடைய பிரதிநிதியாக இந்த பூமிக்கு அனுப்பிய இறைவன் அதற்கு முன்பு தன்னுடைய ஹலீஃபாவுக்காக இந்த பூமியை மிக மிக அழகாக ஆக்கியிருக்கின்றார். ஜீனத் அழகு, கவர்ச்சி, ஈர்ப்பு என்று வனப்பு எழில் கொஞ்சும் இடமாக இந்த பூமியை ஆக்கியிருக்கின்றார். நீங்கள் பார்த்தீர்களானால் இந்த பூமி எல்லாமே திரும்பும் திசையெல்லாம் அழகாக தான் இருக்கும். வானம் அழகு, வானத்தில் இருக்கின்ற மேகங்கள் அழகு, வானத்தில் இருக்கின்ற நட்சத்திரங்கள் அழகு, அங்கே தவழ்ந்து நீந்தி செல்லும் நிலா அழகு, சந்திரன் அழகு, சூரியன் அழகு.
எங்கே பார்த்தாலும் அழகு. அடர்த்தியான காடு அழகு, செடி கொடிகள் அழகு, பிராணிகள் அழகு, பூனை அழகு என்ற ஒரு விஷயத்தையும் அல்லாஹ் தாலா பார்த்து பார்த்து அழகாக ஆக்கியிருக்கின்றான். நீந்துகின்ற மீன் அழகு, துள்ளி ஓடுகின்ற மான் அழகு, மயில் ஆடுகின்ற மயில் அழகு, குயில் பாடுவதும் அழகு, எல்லாமே அழகாக இருக்கிறது. எல்லாமே மனதுக்கு சந்தோஷத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. சிரிப்பை புன்னகையை மலர செய்யக்கூடியதாக இந்த அழகு நிறைந்ததாக இந்த பூமியை ஆக்கியிருக்கின்றான். மலை முகடுகள் அழகு, பனி மூடிய சிகரங்கள் அழகு, சலசலவென்று ஓடுகின்ற ஆறுகள் அழகு, கமகமவென்று மணக்கின்ற பூக்கள் அழகு, கொத்து கொத்தாக காய்த்து தொங்குகின்ற மாம்பழங்கள் அழகு, கனி வகைகள் அழகு. யோசித்து பார்த்தோம் என்றால் இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லாமே அல்லாஹ் அழகாக அமைத்திருக்கின்றான், அழகாக வளர்த்திருக்கின்றான், அழகாக செழித்தோங்க செய்கின்றான். எல்லாவற்றையும் மனிதனுக்காக அழகுபடுத்தி இருக்கின்றான். தென்றல் அழகு, காற்றும் அழகு, பூக்களும் அழகு, எல்லாமே அழகு. இது அழகு. ஒரு அழகூட்டக்கூடியது எது? ஒன்றின் தோற்றம் அழகூட்டக்கூடியது, வடிவம் அழகூட்டக்கூடியது, அதனுடைய மற்ற குணங்கள் அழகூட்டக்கூடியது. அந்த வகையிலே மனிதனுடைய உணர்வுகள் கூட அழகானவையாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். கனிவு அழகு, பரிவு அழகு, நேசம் அழகு, பாசம் அழகு, எல்லாமே அழகு. வீரம் அழகு. ஜெய் ஸ்ரீராம் என்ற ஓங்கார கூச்சலுக்கு நடுவிலே ஒரு தனி ஒருத்தியாக முஸ்கான் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லிக்கொண்டு வருகிறார் என்றால் அந்த வீரம், அந்த துணிவு அழகு. நீங்கள் யஹியா சின்வார் கடைசி வேளையிலும் கூட கை ஒன்று உடைந்திருக்க நகர முடியாத அந்த சூழலிலும் கூட ஒரு குச்சியை எடுத்து ட்ரோன் மீது வீசுகிறாரே, அதுவும் ஒரு அழகு. பலஸ்தீன தாய்மார்கள் எல்லாவற்றையும் இழந்துவிட்ட பிறகும் ஹஸ்புனல்லா வனிமல் வக்கீல் என்று சொல்கிறார்களே, அதுவும் அந்த அர்ப்பணிப்பும் அழகு. அழகு எல்லாமே நீக்கமற எல்லா இடத்திலும் இருக்கின்றது. இன்னும் சொல்ல போனால் இந்த வசனத்திலே லினாபுலுவஹும் ஐயுஹும் அஹசனு அமலா, நீங்கள் சிறந்த செயலை, அமல் வெறும் அமலை சாலிஹா என்று சொல்லவில்லை, சாலியான அமல்களை செய்பவர்கள் என்று சொல்லவில்லை, அஹசனு அமலா என்று அல்லாஹ் சொல்கின்றான். சிறப்பான அழகான செயல்களை செய்பவர்கள். இங்கே அழகை அல்லாஹ் தாலா எதிர்பார்க்கின்றான். இங்கே கூட நீங்கள் பார்த்தீர்களானால் யாகூப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனார் கொண்டு வரப்படவில்லை, உடன் அழைத்து கொண்டு வரப்படவில்லை என்ற தகவல் தெரிகின்ற போது அவர் என்ன சொல்கின்றார்? ஹாலபல் சவ்வல தலகும் அன்ஃபுசுக்கும் அம்ரன் ஃபசப்ருன் ஜமீல். உண்மை எனவே உங்கள் மனம் இன்னொரு பெரும் செயலை உங்களுக்கு எளிதாக்கி விட்டது. நான் இப்போது அழகிய பொறுமையை மேற்கொள்கிறேன். யாகூப் அலைஹிஸ்ஸலாம் வெறுமனே பொறுமையை மேற்கொள்கிறேன் என்று சொல்லவில்லை. ஃபசப்ருன் ஜமீல், நான் அழகிய பொறுமையை மேற்கொள்கிறேன். அல்லாஹ்வுக்கு அழகு அவ்வளவு பிடித்தமானதாக இருக்கிறது. இன்னும் நீங்கள் பார்த்தீர்களானால் இன்று முஸ்லிம்களுக்கு எதிராக நிறைய நிறைய கொடுமைகள் எல்லாம் நடக்கிறது, முறையற்ற செயல்கள் நடக்கின்றது. அந்த காலத்திலும் நடந்தது. முஸ்லிம்கள் மீது விதவிதமான அக்கிரமங்கள் நிகழ்த்தப்பட்டன. அது குறித்து அல்லாஹ் தாலா சொல்லும்போது வைன்ன சாத லஆத்தியதன் ஃபஸ்ஃபஹி ஸஃப்ஹல் ஜமீல், ஃபஸ்ஃபஹி ஸஃப்ஹல் ஜமீல், நீர் இந்த முறையற்ற செயல்களை பொருட்படுத்தாமல் அழகான முறையிலே விட்டுவிடும், அந்த செயல்களை ஒதுக்கிவிடும், பொருட்படுத்தாமல் விட்டுவிடும் என்று சொல்லப்படுகிறது. ஆக அந்தவும் கூட அங்கேயும் ஒரு ஜமீல், ஃபஸ்ஃபஹி அஸ்ஸஃப்ஹில் ஜமீல் என்று அல்லாஹ் சொல்கின்றார். இன்னும் நீங்கள் பார்த்தீர்களானால் ஒரு திருமணத்திலே தலாஹு பிரிவு என்பது ஒரு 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 மாறுபட்ட விஷயம், ஒரு வேதனையான ஒரு வருத்தமான ஒரு விஷயம் கூட. ஆனால் அந்த சமயத்திலும் கூட அவங்க பிரிந்து போகின்ற மனைவியருக்கு நீங்கள் கொஞ்சம் கொடுத்து அழகான முறையிலே விட்டு விடுங்கள் என்று தான் சொல்கின்றான். ஃபமத்திஊஹுன்ன வஸர்ரிஹுஹுன்ன சராஹன் ஜமீலா, நீங்கள் அவர்களுக்கு கொஞ்சம் பொருட்களை கொடுத்து அழகிய முறையிலே அவர்களை அனுப்பிவிடுங்கள். பிரிவு போன்ற சந்தர்ப்பங்களிலும் கூட உங்களுடைய நடத்தை அழகானதாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் தாலா விரும்புகின்றான். அல்லாஹ்வுக்கு அழகு அவ்வளவு பிடித்தமானதாக இருக்கின்றது. நீங்கள் பார்க்கலாம், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக அவதூறு பரப்புரை ஏகப்பட்டது நடந்தது. மிக பெரும் அளவிலே நிறைய நிறைய சொன்னார்கள். சூனியக்காரர் என்றார்கள், கவிஞர் என்றார்கள், என்னென்னவோ சொன்னார்கள். அதை குறித்து சொல்லும்போது வஸ்பிர் அலாமா யஹூலூனா வஹஜுருஹும் ஹஜ்ரன் ஜமீலா, வஹஜுருஹும் ஹஜ்ரன் ஜமீலா என்று சொல்கின்றான். இவர்கள் எவற்றையெல்லாம் புனைந்துரைக்கிறார்களோ அவற்றின் மீது பொறுமை கொள்வீராக, மேலும் அழகிய முறையிலே அவர்களை விட்டு விலகி விடுவீராக. பைத்தியக்காரர்கள், புத்தி பேதலித்து போனவர்கள், வெறி பிடித்தவர்கள் உங்களிடம் வந்து கண்ணா பின்னாவென்று ஏதாவது திட்டத் தொடங்கினால் நீங்களும் அவர்களுடைய ரேஞ்சில் நீங்க இறங்கி விடாதீர்கள், மாறாக அழகிய முறையிலே விட்டு விடுங்கள்.
என்பதுதான் இங்கே செய்தி. இன்றைக்கு சோசியல் மீடியாவிலே முஸ்லிம்களுடைய நடத்தை எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து இதில் ஒரு குறிப்பு இருக்கிறது. நம்மிடம் மோத வரக்கூடியவர்கள், நம்மிடம் உசுப்பி விடக்கூடியவர்கள், நம்மையுடைய உணர்ச்சிகளை தூண்டிவிடக்கூடியவர்கள், அண்மை ஆத்திரப்பட வைக்க வேண்டும், ஆவேசப்பட வைக்க வேண்டும், கொந்தளிக்க வைக்க வேண்டும், குமுற வைக்க வேண்டும் என்று திட்டத்தோடு இயங்குபவர்கள், அவர்களிடம் நம்மிடம் என்னவெல்லாம் சொன்னாலும் அழகிய முறையிலே அதை விட்டுவிட வேண்டும் என்ற ஒரு செய்தியும் இதிலே இருக்கிறது. பிறகு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குறித்து ஒரு முக்கியமான அறிவுரை என்னவாக இருக்கிறது என்றால், ஃபஸ்பிர் சப்ரன் ஜமீலா, பொறுமையை மேற்கொள்ளுங்கள், அழகிய பொறுமையை மேற்கொள்ளுங்கள். பொறுமை இந்த பாதையிலே உறுதியாக நிலைத்து நிற்பது. சூழல்கள் பாதகமாக இருந்தாலும், மலை போல் துயரங்கள் சூழ்ந்தாலும், துன்பங்கள் வந்தாலும், இடர்பாடுகள் சந்திக்க நேரிட்டாலும், நெருக்கடிகள் வந்து விழுந்தாலும், நீங்கள் கொண்ட கொள்கையிலே உறுதியாக நிலைத்து நில்லுங்கள், அழகிய முறையிலே நில்லுங்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். இன்னும் சொல்ல போனால் இந்த உலகத்தையே வந்து அல்லாஹ் தாலா அழகாக படைத்திருக்கிறான். ஹலக சமாவாதி வல் அர்ஸி பில் ஹக்கி வஸவ்வரக்கும் ஃபஅஹஸன சுவரக்கும். மேலும் இந்த வானங்களையும் பூமியையும் சத்தியத்தை கொண்டு அவன் படைத்தான். மேலும் உங்களுக்கு வடிவம் அமைத்தான், அழகிய முறையில் வடிவங்களை அமைத்தான் என்று சூரத் தகாபுனிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இந்த கிரக்ஸ் ஆஃப் the matter என்ன இருக்குதுன்னு சொன்னா, அல்லாஹ் அழகை விரும்புகின்றான், அழகானதாக ஆக்கியிருக்கிறான், நம்முடைய நடத்தையும் அழகியதாக ஆக்க விரும்புகிறான். இதற்கும் ரமலானுக்கும் என்ன தொடர்பு? அழகுக்கும் ரமலானுக்கும் என்ன தொடர்பு? ரமதான் மாதம் எதற்காக வந்தது? யா அய்யுஹல்லஸீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாம கமா குதிப அலல்லஸீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் துத்தகூன். இறை நம்பிக்கையாளர்களே, நீங்கள் உங்களின் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது, இதற்கு முன்பு நோன்பு கடமையாக்கப்பட்டதை போன்று நீங்கள் இறையச்சம் பெற வேண்டும் என்பதற்காக. இறையச்சம் பெற வேண்டும் என்பதற்காக தானே ரமலான், இறையச்சம் பெற வேண்டும் என்பதற்காக தானே நோன்பு. அதற்கும் அழகுக்கும் என்ன சம்பந்தம்? கொஞ்சம் நாம யோசித்து பார்த்தோம் என்றால், இந்த உலகை அழகாக படைத்திருப்பது, உலகத்தில் இருக்கிற எல்லாமே அழகாக இருப்பதற்கு காரணம் என்ன? மீன் நீந்துவது அழகாக இருக்கிறதற்கு காரணம் என்ன? மான் ஓடுவது அழகாக இருப்பதற்கு காரணம் என்ன? மயில் ஆடுவதற்கு அழகாக இருப்பதற்கு காரணம் என்ன? இவை எல்லாமே இறைவனுடைய சட்ட திட்டங்களின்படி இயங்குகின்றது. இறைவன் அவற்றுக்கு என்ன வித வியூகத்தை, எந்த விதமான சட்டத்திட்டத்தை கொடுத்தானோ அதற்கு கொஞ்சம் கூட கூட்டவும் செய்யாமல் குறைக்கவும் செய்யாமல் அப்படியே அல்லாஹ்வுடைய விதியின்படி இயங்குவது, அதுதான் அழகு ஊட்டக்கூடியது. இந்த ரம்ஜானிலே நமக்கு என்ன பயிற்சி கொடுக்கப்பட்டது? ஒரு மாத காலம் அல்லாஹ் தாலா கொடுத்த அந்த 1 month long spiritual ட்ரைனிங்கில் நமக்கு என்ன போதிக்கப்பட்டது? அல்லாஹ்வுடைய கட்டளைகளின்படி நாம் வாழ வேண்டும். அல்லாஹ் கட்டளையிட்டான், சாப்பிடத்தை நிறுத்தி கொள்ளுங்கள், நிறுத்தி கொண்டோம். அல்லாஹ் கட்டளையிட்டான், இந்த நேரத்திலே நீங்கள் சாப்பிடத் தொடங்குங்கள், நாம சாப்பிடத் தொடங்கிட்டோம். அல்லாஹ் கட்டளையிட்டான், நாம தொழ வேண்டும், இறை வழியிலே செலவிட வேண்டும், இறைவனுடைய வேதத்தை ஓத வேண்டும், இறை அடியார்களுடன் நல்ல முறையிலே பழக வேண்டும், உரை அடியார்களுக்குரிய உரிமைகளை நிறைவேற்ற வேண்டும். இவையெல்லாமே எதற்கு நாம் திரும்ப திரும்ப செய்கிறோம்? ஒரு மந்த் லாங் இதற்கு பயிற்சி தரப்பட்டது என்றால் நாம் அழகானவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக. இந்த சென்ஸ் இறைவனுடைய சட்டத்திட்டங்களின்படி செயல்பட வேண்டியவர்களாக ஆவதற்காக. இறை சட்டங்கள் தான் முழுக்க முழுக்க இறை சட்டங்களின்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதுதான் அழகு, அதுதான் தஹ்வா. தஹ்வாக்கு இன்னொரு பெயர் அழகு என்றே சொல்லலாம். ஏனென்றால் தஹ்வா இரையச்சம் கொண்ட நடத்தை உங்களை எப்படிப்பட்டதாக மிளிர செய்கிறது என்றால், நீங்கள் பார்ப்பதற்கு உங்களை பார்க்கும்போது இறைவன் தோன்ற, இறைவனுடைய நினைப்பு வரும் என்ற ஒரு குறிப்பும் இருக்கிறது. அந்த நடத்தை உங்களுடைய செயல்பாடுகளை அழகாக்கும், உங்களுடைய வாழ்வை அழகாக்கும், உங்களுடைய நடத்தையை அழகாக்கும், உங்களுடைய டீலிங்ஸை, உங்களுடைய அரசியல் செயல்பாடுகளை, உங்களுடைய குடும்ப விவகாரங்களை, பொருளாதார விவகாரங்களை எல்லாவற்றையும் அழகூட்டக்கூடியதாக தஹ்வா இருக்கிறது. இறைவனை மையமாக கொண்ட வாழ்க்கையை நாம் வாழ்ந்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கை அழகானதாக அமைந்துவிடும். நாம் போகின்ற இடமெல்லாம் நாம் அழகை பரப்பக்கூடியவர்களாக ஆகிவிடுவோம். நாம் இறைவனின் பக்கம் மக்களை அழைப்பவர்களாக ஆகிவிடுவோம். இறைவனின் பக்கம் மக்களை அழைப்பது என்பது சமரசம் கொடுப்பது, இதுதான் இஸ்லாம் கொடுப்பது என்பது அல்ல. மாறாக இறைவனின் பக்கம் அழைப்பது என்பது நாம் இஸ்லாமாக குரானாக வாழ்ந்து காட்டுவதாகும். நாம் இவ்வாறு இறைவனுடைய சட்டத்திட்டங்களின்படி வாழ தொடங்கும் போது அது நம்முடைய நடத்தையிலே பிரதிபலிக்கும், அது நடத்தையை அழகூட்டும், நம்முடைய வாழ்க்கையை அழகூட்டும். அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் இந்த வாழ்வை, நம்முடைய வாழ்க்கையை அழகானதாக ஆக்கிக் கொள்வதற்கு அருள் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தானா அல்ஹம்துலில்லாஹ்.